பூப்படைந்த பெண்களை எந்த திசையில் உள்ள ரூம்ல வந்து அமர வைக்கிறது? இவங்களோட பேர் வந்து சிவசேகரா, இல்லத்தரசியோட பெயர் பானுப்பிரியா.
ம்.
எங்களது மகன் மூல நட்சத்திரம் கும்பலக்னம், பையனுக்கு ஒரு நல்ல பேர் வந்து தேர்ந்தெடுத்து சொல்லுங்களேன் அப்படின்னு கேட்டிருக்காங்க.
தரும். இப்ப எனக்குன்னா முருகப்பெருமான். நான் யாருக்கு பெயர் வைத்தாலும் முருகனுடைய பெயர் தான் வைப்பேன். ஸோ இவங்க கேட்டிருக்கிறதுனால
சொந்த தொழில் மேன்மை அடைய வழி சொல்லுங்க ஐயா.
சொந்த தொழில் மேன்மை அடையணும் அப்படின்னா உத்திராட நட்சத்திரம் வரும்பொழுது ரொம்ப நல்ல பலனை கொடுக்கும், கோபத்தை குறைக்கும், நிதானத்தை மேம்படுத்தும், வாரிசுகள் எல்லாம் சொல் பேச்சு கேட்கும் நிலையை தரும்.
வருகின்ற ஏப்ரல் மாதம் இருபத்தி ஏழாம் தேதியிலிருந்து மே மாதம் ஒன்றாம் தேதி வரைக்கும் ஐந்து நாட்கள் நடக்க இருக்கு. டைரக்ட் கிளாஸா சென்னையில நடத்துறாங்க. வீடியோல தெரியிற நம்பருக்கு கால் பண்ணி முழு விவரம் கேட்டு தெரிஞ்சுக்கிட்டு இந்த வகுப்புல ஜாயின் பண்ணிக்கோங்க. ஆன்மீக பரிகார நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம யாரை சந்திக்க வந்திருக்கோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா அஸ்ட்ராலஜர் பிரணவ வாஸ்து நிபுணர் சிவகு சத்தியசீலன் குருஜியை தான் சந்திக்க வந்திருக்கோம். வணக்கம் குருஜி.
ஸ்ரீ குருப்பியோ நமஹா, ஸ்ரீ மாத்ரே நமஹா, ஓம் அகத்தீசாயை நமஹா. இறையடியார்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். வணக்கம்.
குருஜி, இன்னைக்கான டாபிக் வந்து மக்கள் கேட்ட கேள்விகள் தான் எடுத்துட்டு வந்திருக்கேன். ஸோ மக்கள் கேட்ட எல்லா கேள்விகளுக்கும் நீங்க இன்னைக்கு விடை தரணும். ஃபர்ஸ்ட் வந்து பூப்படைந்த பெண்களை எந்த திசையில் உள்ள ரூம்ல வந்து அமர வைக்கிறது?
பொதுவா திசையினுடைய அறைகள் அப்படின்னு சொல்றதை விட வீட்டிற்கு தலைவாசலுக்கு வெளியில் எந்த அறைகள் இருக்கிறதோ அங்கதான் யதார்த்தமா உட்கார வைக்கணும். இல்லை அப்படின்ற பட்சத்தில் வீட்டினுடைய வடமேற்கு பகுதி.
வடமேற்குல. இவங்களோட பேர் வந்து சிவசேகரா, இல்லத்தரசியோட பெயர் பானுப்பிரியா.
ம்.
எங்களது மகன் மூல நட்சத்திரம் கும்பலக்னம், பையனுக்கு ஒரு நல்ல பேர் வந்து தேர்ந்தெடுத்து சொல்லுங்களேன் அப்படின்னு கேட்டிருக்காங்க.
பொதுவா ஒரு நல்ல விஷயம் என்பது என்னன்னா, ஒரு ஒருவருக்கும் இஷ்ட தெய்வம் என்று உண்டு. இந்த இஷ்ட தெய்வத்தை மையப்படுத்திய பெயர்கள் தான் கண்டிப்பா நமக்கு என்ன போறோம்னா மேன்மை தரும். இப்ப எனக்குன்னா முருகப்பெருமான், நான் யாருக்கு பெயர் வைத்தாலும் முருகனுடைய பெயர் தான் வைப்பேன்.
ம்
ஸோ இவங்க கேட்டிருக்கிறதுனால குகானந்தன் அப்படின்ற பெயர் வந்து நல்லா இருக்கும், வைத்துக் கொள்ளலாம்.
சூப்பர். குஹான் கூட கூப்பிட்டுக்கலாம், நல்லா இருக்கு பேரு.
நிச்சயமா.
மாந்தி பற்றி கூறுங்க அப்படின்னு கேட்டிருக்காங்க குருஜி.
பொதுவாக மாந்தி அப்படின்றது நம்ம தமிழகத்துல பிரதானமாக செயல்படக்கூடிய கிரகம் கிரகம் கிடையாது. நம்மளுடைய தமிழகத்தினுடைய அட்சரேகையை மையப்படுத்தும் பொழுது அந்த கிரகத்தின் தாக்கம் நமக்கு பெருசா இல்லை. அதனால இது வந்து கேரளா பக்கம் அந்த சைடு தான் இதை ரொம்ப அதிகமாக பார்க்க வேண்டியது. அதனால தமிழகத்துல இதை பத்தி நம்ம பெருசா கவலைப்பட தேவையில்லை.
குலதெய்வ கோயிலுக்கு போயிட்டு நேரா நம்ம வீட்டுக்கு தான் வரணுமா, வேறு கோவிலுக்கு சென் செல்லக்கூடாதா? அப்படி வேற கோவிலுக்கு செல்லலாம் அப்படின்னா என்ன மாதிரி கோயிலுக்கு போகலாம்? இல்ல குலதெய்வ கோயிலுக்கு போயிட்டு வரும்பொழுது பொதுவாகவே இல்ல கோயிலுக்கு போயிட்டு வரும்போது கீரை வாங்கிட்டு வரலாமா?
அதாவதுமா, பொதுவாக கிரகங்கள் தான் கோவிலாக இருக்கு. ஒவ்வொரு கிரகத்தையும் தான் நம்ம கோவில் வடிவாக சொல்கிறோம். இப்போ சூரியன்னா சிவன், சந்திரன்னா அம்பாள், செவ்வாய்னா முருகன், புதன்னா விஷ்ணுன்னு சொல்லி கேள்விப்பட்டிருப்போம்.
ம். ஆமா.
இப்படி ஒரு கிரகத்திற்கு வந்து நட்புக்குரிய கோவிலுக்கு போனால் பரவாயில்ல, ஆனால் எல்லா கோயிலுமே மிக்ஸ் பண்ணி போகிறதுக்கு பேர் தான் கிரக யுத்தம்.
ம்.
அதனால என்னை பொறுத்தளவு நான் என்ன சொல்லுவேன்னா, குலதெய்வம் போனால் வேற எந்த கோயிலுக்கு போகக்கூடாது, நேராக வீட்டுக்கு மட்டும்தான் வரணும்.
ம்.
அதுதான் சரியானதும் கூட.
ஓகே. இந்த கீரை கேட்டிருக்காங்களே குருஜி.
கீரை வந்து என்ன பண்ணக்கூடாது அப்படின்னா வாங்கக்கூடாது. அதை விட அபத்தம் வேறு எதுவும் இல்லை.
சரி. சொந்த தொழில் மேன்மை அடைய வழி சொல்லுங்க ஐயா.
சொந்த தொழில் மேன்மை அடையணும் அப்படின்னா உத்திராட நட்சத்திரம் வரும் பொழுது நெல்லையப்பரை போய் வழிபாடு செய்கிறது, காந்திமதி அம்பாளை வழிபாடு செய்கிறது ரொம்ப நல்லது. இந்த வழிபாடு அவர்களுடைய சொந்த தொழிலை மாற்றும். அதற்கு அடுத்தபடியாக திருப்பதி ஏழுமலையானை உத்திராட நட்சத்திரத்தில் வழிபட சிறப்பு.
மஞ்ச கயிறுல தான் மாங்கல்யம் போட்டிருக்கேன். இதுல வந்து பவழம் முத்து கோர்த்து போடலாமா?
தாராளமாக போடலாம். அது ரொம்ப நல்ல பலனை கொடுக்கும், கோபத்தை குறைக்கும், நிதானத்தை மேம்படுத்தும், வாரிசுகள் எல்லாம் சொல் பேச்சு கேட்கும் நிலையை தரும்.
ஓ, அதுதான் மெயின்.
யார் ஆமா யாருடைய திருமாங்கல்ய கொடியில பவளமும் முத்தும் இணைந்திருக்கிறதோ அவர்கள் சொல்லை அந்த வீட்டு வாரிசுகள் நிச்சயம் கேட்பார்கள். கணவர் குறிப்பா கேட்பார்.
ஓ, அப்ப நிச்சயமா எல்லா பெண்களுமே போட ஆரம்பிச்சிருவாங்க இல்லையா?
எல்லா பெண்களையும் போடுவாங்க.
கோவிலுக்கு போகும்போது என்ன கொண்டு போக வேண்டும்? எப்படி இறைவனை வணங்க வேண்டும்?
கோவிலுக்கு போகும்பொழுது முதல்ல வெறும் கையோடு போகக்கூடாது, அதுதான் முதல் விஷயம்.
ம். ம்.
எடுத்து செல்வது நாம பொறுமையா உட்கார்ந்து வாழை நார்ல தொடுத்த மலர்.
ம்.
நம்ம கோவிலுக்கு போய் நேரா வாசல்ல எல்லாம் வியாபாரம் நடக்கும் போய் வாங்கிக்கணுன்றதை விட இறைவனுக்கு பாடல் பாடி நம் அன்பால் தொடுத்த மாலையின் மீதுதான் அதிகப்படியான இஷ்டம்.
பூ கட்டி
அதனால நாம தொடுத்த பூவை மறக்காம எடுத்துட்டு போகணும். அதுக்கப்புறம் இறைவனுக்கு நைவேத்தியம் வைப்பதற்கு தேங்காய், பூ, பழம் இதையெல்லாம் என்ன பண்ணிக்கலாம்னா அமைத்துக்கலாம், வச்சுக்கலாம்.
எடுத்துக்கலாம். அ, அங்க வந்து வழிபடுற முறை.
வழிபாடு செய்வது அப்படின்றது ஒவ்வொரு ஆலயத்திற்கும் சில விதிமுறைகள் என்பது, விநாயகருக்கு ஒரு மாதிரி இருக்கும், சிவபெருமானுக்கு ஒரு மாதிரி இருக்கும். இப்படி ஒவ்வொரு ஆலயத்திற்கும் மாறுபட்ட பலன்கள் என்ன பண்ணுதுன்னா இருக்கிறது. ஸோ என்னை பொறுத்தளவில் அந்த ஆலயத்தில் போயிட்டு நாம் வந்து இருபத்தி ஏழு தீபமோ அல்லது தன்னுடைய வயதுக்கேற்ற தீபமோ அல்லது ஒரு ஒன்பது தீபமோ ஏற்றிவிட்டு இறைவன் கிட்ட வந்து ஏதாவது நமக்கு தெரிந்த பதிகத்தை பாடி நம் பெயருக்கு அர்ச்சனை செய்து வழிபட சிறப்பு.
பெண்கள் செய்யக்கூடிய பிசினஸ் நல்ல முன்னேற்றம் அடைய என்ன மோதிரம் போடலாம்?
மகாலட்சுமி ரிங் கண்டிப்பாக போடணும். அது ரேவதி நட்சத்திரத்துல வாங்கி போடணும். வாங்கி அருகாமையில் இருக்கக்கூடிய பெருமாளுடைய கோவிலில் இருக்கக்கூடிய தாயார் சன்னதியில வச்சு அபிஷேகித்து நம்மளுடைய வலது கையினுடைய சுண்டு விரல்ல போடலாம், இல்லைன்னா ஆள்காட்டி விரல்ல போடலாம். அது ரொம்ப நல்லது, பிஸ்னஸ் நல்லா டெவலப் அடையும்.
ஓகே. உடம்பு பிரச்சனைகளுக்கு வெள்ளி மோதிரம் பயன்படுத்தலாமா? அதாவது உடல் ரீதியான.
நிச்சயமா பயன்படுத்தலாம், எந்த தவறும் கிடையாது. வெள்ளி மோதிரத்தை விட வெள்ளி அரைஞான் கொடி சிறப்பு.
ஓ.
பெண்கள் எல்லாம் கொலுசு போட்டுக்கலாம், ஆண்கள் எல்லாம் அரைஞான் கொடி போட்டுக்கலாம். அது ரொம்ப நல்லது.
இவங்க என்ன கேட்டிருக்காங்கன்னா, இவங்க தங்கையோட வாழ்க்கை மாமியார், நாத்தனார், கணவர் என மூன்று பேருமே பிரச்சனை கொடுத்துக்கிட்டே இருக்காங்களாம். அவங்களோட லைஃப்ல அவங்க பிரிஞ்சு வந்து வாழாம இருக்காங்க. அவங்க வாழறதுக்கு திரும்பி போய் வாழறதுக்கு ஏதாவது பரிகாரம் இருந்தா சொல்லுங்க.
விசாக நட்சத்திரத்துல திருப்பரங்குன்றம் முருகன் பெருமானை மூன்று விசாகத்துக்கு தரிசிக்க சொல்லுங்க. அதே போல வந்து பாத்தீங்கன்னா வெட்டுடையார் காளியம்மன். இந்த வெட்டுடையார் காளியம்மன் அப்படின்றவங்க வந்து மதுரைக்கு அருகாமையில என்ன கொல்லங்குடி அப்படின்ற ஊர்ல இருக்காங்க. இந்த கோவிலுக்கு சதய நட்சத்திரத்துல சென்று இந்த அம்பிகையிடம் நீதி கேட்டால் எதிரி விலகுவார்கள், குடும்ப வாழ்க்கை மேம்படும். ஸோ சதயத்தில் காளியையும் விசாகத்தில் முருகனையும் வழிபட சிறப்பு. இருவருமே மதுரையில தான் இருக்காங்க.
குழந்தையோட பால் பல் வந்து தங்க தாயத்துல செஞ்சு போட சொல்லியிருந்தீங்களா நீங்க?
ஆமா,
தங்கம் வந்து ஸ்கூலுக்கு பயன்படுத்தக்கூடாது அப்படின்னு சொல்றாங்க. வெள்ளியில போட்டுக்கலாமா?
நான் சொன்னது குழந்தைக்கு கிடையாது. நான் சொன்னது வந்து பெரியவங்களுக்கு.
அவங்களுக்கு. ஓகே.
யாருக்கெல்லாம் வந்து சொத்து பிரச்சனை இருக்கோ, யாருக்கெல்லாம் பணவரவு வழியோ, சம்பாதிக்கக்கூடிய நிலையில் இருப்பவர்கள் தன் குழந்தையினுடைய பால் பல்லை எடுத்து கோல்டு தாயத்தில் அடிச்சு கழுத்துல அணிஞ்சுக்கிட்டா செல்வ வளம் மேம்படும்னு பெரியவங்களுக்கு சொன்னேன். அந்த குழந்தைகளுக்கே போட சொல்லலை.
ஓ, இல்ல, அது வந்து தவறான புரிதலா இருந்திருக்கு.
தவறான புரிதல். அதனால கண்டிப்பா அம்மாவோ அப்பாவோ தான் போட்டுக்கணும்.
இப்ப போட்டுக்கணும்னா அவங்க அம்மாவோ இல்ல அப்பாவோ
அந்த பால் பற்களை யாருக்கும் கொடுக்கக்கூடாது. அது அவ்வளோ ஒரு விசேஷமான பல்.
கொடுக்கணும். இவங்களோட ஹஸ்பண்ட் வந்து ரம்மி விளையாடிக்கிட்டே இருக்காராம். அந்த அடிக்ஷன்ல இருந்து வெளியில வரத்துக்கு என்ன பண்ணலாம்னு கேட்டிருக்காங்க.
பொதுவாம்மா ஒரு அடிக்ஷன்லேருந்து வெளியே வரணும்னா முதல்ல அவங்க விரும்பினாதான் அது சாத்தியம். நம்ம எதுவுமே அதில் என்ன பண்ண முடியாதுன்னா இன்டர்ஃபயர் ஆக முடியாது. ஆனால் அதற்கு ஒரு விஷயம் இருக்கிறது. வால்நட் அப்படின்ற ஃப்ளவர் மெடிசன் இருக்குது.
ம். ம்.
அதை டெய்லி அவர் குடிக்கிற தண்ணியில் ஃபோர் ட்ராப்ஸ் கலந்து கலந்து கொடுத்தா அவர் அந்த கெட்ட பழக்கத்திலிருந்து கொஞ்சம் வெளியே வரத்துக்கான வாய்ப்புகள் இருக்கிறது, மறக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கிறது. இறந்த காலம் மாறும். இறந்த காலம் என்பது எப்படி இருந்தோன்னு மறந்துடும்.
ம்.
அதனால இந்த வால்நட் ஃப்ளவர் மெடிசன் நல்ல ரிசல்ட்டை கொடுக்கும்.
பெண் பிள்ளைகள் ருத்ராட்சம் எந்த நேரத்திலும் அணியலாமா?
பொதுவாக ருத்ராட்சம் என்பது சிவபெருமானுடைய கண் அப்படின்றதுனால பெண்கள் சில காலகட்டங்களில் அந்த மாதவிடாய் சூழல்கள்லாம் இருக்கும் பொழுது என்னாகும் அப்படின்னா போட மாட்டார்கள். ஆனால் அந்த சமய தீட்சைன்னு ஒரு தீட்சை இருக்குது. சிவபெருமானுக்குன்னு வாங்கக்கூடிய சமய தீட்சை, விசேஷ தீட்சை, நிர்வாண தீட்சைன்னு சில தீட்சை முறைகள் இருக்கிறது. இந்த தீட்சை வாங்கியவருக்கு அந்த உடல் உடல் சார்ந்த அழுக்கு அப்படின்றதெல்லாம் பலன் கிடையாது. அதனால தீட்சை வாங்கி எப்போ வேணாலும் உடம்புல போட்டுக்கலாம்.
ம்.
ஆனால் தீட்சை இல்லாதவர்கள் மாதவிடாய் காலகட்டத்தில் கழட்டிடுறது தான் சரியாக தான் இருக்கும்.
மத்த டைம்ல நம்ம போட்டுக்கலாம்.
போட்டுக்கலாம்.
இவங்க அம்மா தம்பிக்கு இந்த இவங்க வந்து அக்கான்னு நினைக்கிறேன், அம்மாக்கும் தம்பிக்கும் சண்டை வந்துகிட்டே இருக்கு, இந்த சண்டையை தடுக்கிறதுக்கு ஏதாவது வழி இருக்கா அப்படின்னு கேட்டிருக்காங்க.
பொதுவாக அம்மானா சந்திரன், தம்பினா செவ்வாய். இதை வந்து ரொம்ப செவ்வாய் உச்சமாக இருந்தால் தான் இந்த மாதிரி ப்ராப்ளம் ஏற்படும். அவங்க அம்மாவை என்ன பண்ண சொல்கிறீங்கன்னா, இந்த ஊரில் மாரியம்மன் கோவில்னு ஒரு கோவில் இருக்கும். அங்கே போயிட்டு தொடர்ந்து ஒரு ஏழு கிழமை பால் கொடுத்து அபிஷேகம் பண்ண சொல்லுங்கள், மாற்றம் கிடைக்கும்.
இவங்க வீட்டு சமையல் அறையில வந்து குருவி கூடு கட்டியிருக்கான், நல்லதான்னு கேட்டிருக்காங்க.
ரொம்ப நல்லது. அதை எடுக்க வேண்டாம். அதுவாக போகிற வரை நம்ம எதுவும் தொந்தரவு பண்ண வேண்டாம்.
துளசி மாடம் எந்த திசையில் வைக்க வேண்டும்?
வடமேற்கு மற்றும் தென்கிழக்கு பகுதியில் அமைத்தல் நன்று.
இவங்க வந்து புடவை பிஸ்னஸ் பண்ணிட்டு இருக்காங்களாம். ஸோ புடவை பிஸ்னஸ் வந்து ஸ்டார்ட் பண்றதுக்கு, புதுசா விரிவுபடுத்துறதுக்கு உகந்த நாள் இருந்தா சொல்லுங்க.
அவங்க பிறந்த நட்சத்திரத்திலிருந்து ரெண்டாவது நட்சத்திரம், அவங்க என்ன நட்சத்திரத்தில் பிறந்திருக்காங்களோ அதுக்கு செகண்டாக என்ன ஸ்டார் இருக்கோ அதில் தொடங்கினா நிச்சயமாக வெற்றிகரமான வாழ்க்கை அவங்களுக்கு கிடைக்கும்.
ரொம்ப சிறப்பா சொன்னீங்க குருஜி. என்ன ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு பிரச்சனையில மாட்டி திளைக்கிறாங்க இல்லையா, அவங்களுக்கு இது ஒரு நல்ல பதிவா போய் சேரட்டும். அருமையான தகவல் கொடுத்ததற்கு நன்றி.
நல்லதுமா, வெற்றிவேல் முருகா.
இந்த பதிவு உங்க எல்லாருக்கும் பயனுள்ள பதிவா இருக்கு அப்படின்னு நினைச்சீங்கன்னா இந்த பதிவை மத்தவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. மறக்காம aanmeega parikaram இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. குருஜியினுடைய பிரணவ வாஸ்து வகுப்பு வருகின்ற ஏப்ரல் மாதம் இருபத்தி ஏழாம் தேதியிலிருந்து மே மாதம் ஒன்றாம் தேதி ஐந்து நாட்கள் டைரக்ட் கிளாஸா சென்னையில நடக்க இருக்கு. யாருக்கெல்லாம் வாஸ்து கத்துக்கணும், அஸ்ட்ராலஜி பத்தி நிறைய விஷயங்கள் தெரிஞ்சுக்கணும், ஆன்மீக ரிலேட்டடா நிறைய என்கிட்ட கேள்விகள் இருக்கு, அதெல்லாம் குருஜி கிட்ட கேட்டு விளக்கம் கத்துக்கணும், விளக்கம் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு யாரெல்லாம் ஆசைப்படுறீங்களோ மறக்காம இந்த வகுப்பை பயன்படுத்திக்கோங்க. இந்த வகுப்பினுடைய முழு விவரம் வீடியோல தெரியிற நம்பருக்கு கால் பண்ணி கேட்டு தெரிஞ்சுக்கிட்டு வகுப்புல ஜாயின் பண்ணிக்கோங்க. இதே மாதிரி வேற ஒரு நல்ல நிகழ்ச்சியில உங்க எல்லாரையும் சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.